Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு மர்கேஷ் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது ஸ்ரீ அம்பாள் இன்ஜினியர் ஒர்க்கர்ஸ் நண்பர்கள் மற்றும் அனைத்து நண்பர்கள். அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது வெங்கடேஷ் அண்ட் விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணால் ஏர்போர்ட் வீரமணி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ண Trichy airport Suresh, lovely tailor airport Vasantha and Krishwanth மற்றும் ஆரிமுத்து அண்ட் அனைத்து நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரீதன். ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிற தாத்தா பாட்டி மாமா அத்தை அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அனைத்து இந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கம் நிறுவனர் தலைவர் ஐயா திரு ஜி கே விவசாய மணி என்கிற சுப்பிரமணிய அண்ணன் அவர்கள் வந்து மறுபடியும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம ஐயா அவர்களுக்கு யாரும் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது புதுக்கோட்டை மாவட்ட சத்தியமங்கலம் ஊராட்சி உடையாண்டிப்பட்டியில் உள்ள அனைத்து இந்திய விவசாயி மற்றும் தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. மற்றும் உடையாளிப்பட்டி பி ஆர் எஸ் ரங்கசாமி அவர்கள் சார்பாகவும் என் டி எஸ் ஆனந்த் அவர்கள் சார்பாகவும் வந்து பண்ண திரு ஐயா அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஐயா அவர்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மதுமிதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணன் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க பிரதர் பார்த்திபன், கேசவன், மகாநிதி மற்றும் கலைநிதி அண்ட் திஷான் அண்ட் தர்ஷன் வந்து பண்ண இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணால் திரு பாண்டிசாமி கண்ணன் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் அவர்கள் சார்பாக அண்ட் லவ்லி டைலர்ஸ் ஏர்போர்ட் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிருத்திக் முருகன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா அரவிந்தராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா ஹரணி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அப்பா திரு அஜித் மற்றும் அம்மா திருமதி சோப்னா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா ரகுவரன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.